தேவனை நாம் மகிமைப்படுத்தும்படியாய் ஆண்டவர் கூடி வர கிருபை செய்திருக்கிறார். எல்லாரும் அப்படியே எழுந்திருக்கலாமா? முடிந்தவர்கள் எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல நாளுக்காக கிருபைக்காக ஒவ்வொருவரும் அப்படியே கண்களை மூடி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். தேவன் நமக்கு பாராட்டின கிருபைகள், தேவன் நமக்கு பாராட்டின இரக்கங்கள் ஒவ்வொன்றையும் நினைவு கூர்ந்து ராஜாவே உமக்கு நன்றி, ராஜாவே உம்முடைய அன்புக்கு கிருபைக்கு நன்றி செலுத்துகிற எல்லாரும் அப்படியே கண்களை மூடி இந்த நாளில் கூட நம்மை ஆசீர்வதிக்க தேவன் வல்லமை உள்ளவர். இந்த நாளில் கூட தேவன் நமக்கு நன்மையானதை கிருபைகளை கட்டளையிடுக அவர் வல்லமை உள்ளவர். ஒவ்வொருவரும் அப்படியே கண்களை மூடி இயேசுவை நோக்கி பார்க்கலாம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் வாய்களை திறந்து அப்படியே இயேசுவை நோக்கி பாருங்க. இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை இதுதான், என் பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைப்பேன் என்று சொல். இனி நீ அழுது கொண்டிராய், இதோ வருகிற ஜனங்களுக்கு இந்த வார்த்தைகளை கொடு. என் பிள்ளைகள் அழுதது நிமித்தம் சோர்ந்து போனார்கள், பிரச்சனைகள் நிமித்தம் மிகவும் மனமடிந்து உள்ளார்கள் என்று கர்த்தர் சொன்னார். ஒவ்வொருவர் அப்படியே கண்களை மூடி இயேசுவே நீர் கொடுத்த கிருபைகளுக்காக இரக்கங்களுக்காக அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுவோமா, ஸ்தோத்திரம் பண்ணுவோமா. சிலருக்குள்ள சில காரியங்களை குறித்த பயங்கள், இந்த காரியத்தை எப்படி நான் நடத்த போகிறேன், இந்த காரியத்தில் என்ன நடக்க போகிறது, நாட்கள் நெருங்கி கொண்டிருக்கிறது, சூழ்நிலைகள் என்னை நெருக்குகிறதே என்ற ஒரு பயம். ஆண்டவர் சொன்ன வார்த்தை, பயப்படாதே, நான் வாக்கு கொடுத்து உன்னை நடத்தி வருகிறேன், என் வார்த்தைகளை கொடுத்து நடத்தி வருகிறேன், அதை நான் உன் நடுவிலே நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொருவரும் இயேசுவை நோக்கி பார்த்து கண்களை மூடி கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க, இயேசுவே எனக்கு இந்த நாளில் இறங்கும், இயேசுவே இந்த நாளில் எனக்கு இறங்கும். ஒவ்வொருவரும் சொல்லுங்க. சில காரியங்களை குறித்து துக்கத்தோடு வந்திருக்கிறீங்க, வந்திருக்கிறவர்கள் கொஞ்சமாய் இருந்தாலும் ஆண்டவர் நம்மோடு பேச வந்திருக்கிற ராஜா சொன்ன வார்த்தை இதுதான், இனி நீ அழுது கொண்டிராய், உன் கண்களுக்கு எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் தோல்வியாய் காணப்பட்டிருக்கலாம், ஆனால் இனி அவர் செய்கிற நன்மைகளை அவர் செய்கிற இரக்கமுள்ள அற்புதங்களை காண போறீங்க. ஒவ்வொருவரும் இயேசுவை நோக்கி பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே உமக்கு நன்றி, ராஜாவே உமக்கு நன்றி, என்னை நேசிக்கிறவர், எனக்கு நன்மை செய்கிறவர், எனக்கு அற்புதம் செய்கிறவர். நீங்கள் பயந்த காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு நன்மைகளை கட்டளையிடுவார். நீங்க பயந்த காரியத்தில் ஆண்டவர் உங்களுக்கு நன்மைகளை கட்டளையிடுவார். ஒவ்வொருவரும் அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? ஆண்டவரே கிருபை கிருபை கிருபை. ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் இயேசுவை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்க கவலைகளை மாற்ற அவர் வல்லமை உள்ளவர், உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் வல்லமை உள்ளவர். உங்களை தெரிந்து கொண்ட தேவன் அநேக நன்மைகளை செய்ய போகிறார். அப்படியே இருதயங்களை கரங்களை வைத்து சொல்லுங்க, என்னை பலப்படுத்துங்க ஏசப்பா, என்னை பலப்படுத்துங்க. உண்மையாகவே நான் கண்ணீரோடு வேதனையோடு உம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறேன், என்னை பலப்படுத்துங்க. இந்த சூழ்நிலையில நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல. எல்லாரும் அப்படியே சொல்லுங்க பார்க்கலாம்.
உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். எல்லாரும் இயேசுவை பார்த்து, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. எல்லாரும் சத்தத்தை உயர்த்தி, யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. உம் அழகான கண்கள், உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறியப்பட்ட என்னை, தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. உம்மழகான
கண்கள் என்னை
எல்லாரும் இயேசு உங்களை கவனிக்கிறார். இந்த நாள்ல உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யவர், உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை காண்பிக்கும்படியா இயேசு உங்கள் நடுவில் வந்திருக்கிறார். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஒன்றுமில்லாத ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். எல்லாரும் இயேசுவை பார்த்து, உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். அப்படியே எல்லாரும் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே இந்த நாளில் என்னை ஒரு விசை கூட பலப்படுத்துங்க, என்னை ஒரு விசை கூட பலப்படுத்துங்க. எந்தெந்த காரியங்களெல்லாம் நீங்கள் மிகவும் சோர்ந்து போனீங்களோ, சிலரிடத்துல இந்த கவலையும் பிரச்சனையும் வந்ததுனாலே ஜெபம் ரொம்ப குறைவாக இருக்குது. இதில் இருக்கிற கொஞ்சம் பேர் உங்களோடு தான் ஆண்டவர் பேசுகிறார். சிலருடைய வாழ்க்கையில் எல்லாம் மூழ்கடிக்கப்பட்ட நிலை, நான் என்ன செய்ய போகிறேன் ஆண்டவரே, நான் என்ன செய்ய போகிறேன், எவ்வளோ ஜெபம் பண்ணிட்டேன், எனக்கு ஆனாலும் மாற்றம் கிடைக்கலங்கிற வருத்தத்தில் இருக்கிறீங்களா? எனக்கு நன்மை வரலைங்க, என் காரியத்தில் நன்மை வரலை. ஒன்றை மாத்திரம் கவனித்து கொள்ளுங்க, நாம் தனிமையாய் இருக்கிறோம் என்று எண்ணுகிறோம் என்றால் அங்கே இயேசு நமக்கு உதவி செய்ய வருவார். என்னோடு பேசுறதுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லும் பொழுது இயேசுடைய வார்த்தை உங்களோடு இடைப்படும். ஏனென்றால் அவர் சொல்லியிருக்கிற வார்த்தை அதுதாங்க, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எந்த இடத்துலலாம் நீங்கள் அப்படிப்பட்ட கவலையில் இருக்கிறீங்களோ, சிலர் ஒதுக்கும் பொழுது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சிலர் எதிர்பார்க்குற காரியங்கள் நடக்கலைங்கும் பொழுது நமக்கு பாரமாக இருக்கும். ஆனால் ஒன்றை மாத்திரம் நினைவு கூர்ந்து கொள்ளுங்க, இயேசு உங்களை மறக்க மாட்டார், இயேசு உங்களை கைவிட மாட்டார், இயேசுவுக்கு உங்களை விட்டு விலக தெரியாது. ஏனென்றால் நாம் அவருடைய பிள்ளைகள், அவர் நம்முடைய தகப்பன். இயேசு நமக்கு நன்மை செய்கிற தேவனாயிருக்கிறார். ஒவ்வொருவரும் அப்படியே வலது கரங்களை உயர்த்தி இயேசுவை பார்த்து சொல்லுங்க, எனக்கு இரக்கம் காண்பீங்க ஏசப்பா, எனக்கு இரக்கம் காண்பீங்க ஏசப்பா, எனக்கு இரக்கம் காண்பீங்க. இந்த இடத்துல இயேசு சொல்லுகிற ஒரு காரியம், அநேகர் இயேசு விட்டு தூரமாயிருக்கிற அனுபவத்துல இருக்கிறீங்க, அநேகர் இயேசு விட்டு தூரமாயிருக்கிற அனுபவத்துல இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னோடு இணைக்கும்படியா இந்த நாளை ஒழுங்கு பண்ணி இருக்கிறேன், என் கூட நீங்க எப்போதும் பேசும்படியாக, உங்க ஜெபம் எப்போதும் இடைவிடாமல் என்னை நோக்கி இருக்கட்டும் என்கிற எதிர்பார்ப்புல இந்த வேளையில வந்திருக்கிறேன். யாரெல்லாம் இயேசுவை பார்த்து சொல்றீங்க, இயேசுவே நான் உம்மோடு இணைந்திருக்கிற வாழ்க்கை எனக்கு தாங்க. நம்ம பிள்ளைகள் நம்மகிட்ட கொஞ்ச நேரம் பேசலைன்னா எவ்வளோ வருத்தமாக இருக்கும். நம்ம பிள்ளைகள் ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் லேட்டானா எவ்வளோ வருத்தமாக இருக்கும்ல. சிலருடைய வாழ்க்கையில் ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டு இருக்கிறீங்களே, இயேசுவுக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்ல, இயேசுவுக்கு அது எவ்வளோ வருத்தமாக இருக்கும்ல. இயேசுவை பார்த்து சொல்லுங்க, என்னை இன்னும் பலப்படுத்துங்க இயேசப்பா, எனக்கு இன்னும் கிருபையை கட்டளையிடுங்க, எனக்கு இன்னும் கிருபையை கட்டளையிடுங்க. இயேசு உங்க நடுவுல கடந்து வந்திருக்கிறார்.
இந்த இடத்துக்காக நான் ஜெபம் பண்ணும் பொழுது ஒரே ஒரு காரியம் அதுதான். என்னை நேசிக்காதவர்கள் இல்லை, என்னை நேசித்து தளர்ந்தவர்களாய் காணப்படுகிறார்கள், ஜெபத்துல குறைபட்டவர்களாய் காணப்படுகிறார்கள், ஜெபத்துல பின்தங்கினவர்களாய் காணப்படுகிறார்கள். அவர்களிடத்துல சொல்லு, நான் இன்னும் உங்களை நேசிக்கிறேன், நான் இன்னும் உங்களோடு அன்பு காண்பிக்க விரும்புகிறேன். அந்த இயேசுவை நோக்கி பார்த்து சொல்லுவீங்களா? ஆண்டவரே, என்னை ஒரு விசை கூட பலப்படுத்துங்க, என்னை ஒரு விசை கூட பலப்படுத்துங்க. என் ஆவிக்குரிய வாழ்க்கையில, என் ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் உங்க அன்புனால நான் நிரப்பப்பட ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. ஆண்டவரை நோக்கி பார்த்து, இயேசுவே எனக்கு கிருபை காண்பீங்க, இயேசுவே எனக்கு கிருபை காண்பீங்க,
இயேசுவே எனக்கு கிருபை காண்பீங்க, இயேசுவே எனக்கு கிருபை காண்பீங்க. இயேசுவே நான் உம்மை விட்டு தூரமாயிருக்கிற ஆண்டவரே, என் செய்கைகள் என் நடக்கைகளை உம்மை விட்டு தூரமாயிருக்கிற ஆண்டவரே, எனக்கு ஒரு விசை கூட கிருபை காண்பீங்க, எனக்கு ஒரு விசை கூட கிருபை காண்பீங்க. இயேசுவே, இயேசுவே, உங்க கரங்கள், உங்க கிருபைகள், உங்க இரக்கங்கள், உங்க மகிமையின் தயவு தகப்பனே இறங்கட்டோடு சொல்லுங்க. எனக்கு உங்க அன்பை கட்டளையிடுங்க ஏசப்பா, எனக்கு உங்க அன்பை கட்டளையிடுங்க. சிலருக்குள்ள இருக்கிற கவலைகள் அப்படியே ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. என்னை ஒரு விசை கூட ஆசீர்வதிக்க ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஒரு விசை கூட ஆசீர்வதிக்க ஒப்பு கொடுக்கிறேன். மனதில் கவலையோடு இருக்கிற பிள்ளைங்க இயேசுகிட்ட சொல்லுங்க. ஒருவேளை இன்னைக்கு ஆண்டவர் செவி கொடுக்கலன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஆண்டவரை விட்டு எத்தனை பேர் நெருக்கம் இல்லாத வாழ்க்கையில இருக்கிறீங்க? ஆண்டவரோடு நல்ல உறவில்லாத வாழ்க்கை எத்தனை பேர்கிட்ட இருக்குது? ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, எனக்கு கிருபை பாராட்ட ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா, எனக்கு கிருபை பாராட்ட ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. இயேசு உங்களை நிமித்த துக்கமாயிருக்கிறார். நீங்கள் அநேகர் உண்மையாய் அவரை தேடாத குறை உங்களிடத்துல உண்டில்ல. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, இயேசுவே என்னையே அர்ப்பணிக்கிறேன் ஏசப்பா, எனக்கு இன்னும் உங்க கிருபை வெளிப்படட்டும், எனக்கு இன்னும் உங்க கிருபை வெளிப்படட்டும். அப்படியே இருதயங்களில் கரங்களை வைத்து உங்க குறைகளை மாத்திரம் அறிக்கையிடுங்க. நான் எந்த இடத்துல உமக்கு பிரியம் இல்லாம இருக்கிறேன்.
பாரும் தந்தையே எந்த உள்ளத்தை யாரும் காணா உள்ளலங்கோலத்தை பாரும் தந்தையே எந்த உள்ளத்தை யாரும் காணா உள் அலங்கோலத்தை மனம் நொந்து மருளுகின்றேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன், மனம் நொந்து மருளுகின்றேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். மறுபடியும் ஒரு விஷயம் கூட. பாரும் தந்தையை எந்த உள்ளத்தை யாரும் காணா உள்ளலங்கோலத்தை, பாரும் தந்தையை எந்த உள்ளத்தை யாரும் கா உள்ளலங்கோலத்தை, மனம் நொந்து மருளுகின்றேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன், மனம் நொந்து மருளுகின்றேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். ஆண்டவரை நோக்கி அப்படியே பாருங்க. ஒரு ஐந்து நிமிடம் உங்கள் பாரத்தை இறக்கி வைக்க போறீங்க. இதில் சிலருடைய வாழ்க்கையில் முட்களுக்குள்ளே மாட்டிக்கொண்ட ஒரு ஒரு மனிதன் எப்படி எந்த பக்கம் திரும்பினாலும் கஷ்டப்படுவானோ அப்படிப்பட்ட வேதனையில் இருக்கிறவங்க இருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை குணமாக்குவேன், நான் உன்னை குணமாக்குவேன். உன் பாடுகளை நன்றாய் அறிந்திருக்கிறேன், உன் வேதனைகளை நன்றாய் அறிந்திருக்கிறேன். ஆண்டவரே, என் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு ஏசப்பா. இந்த நேரத்தில் என்ன நடக்குங்கிறது எனக்கே தெரியாது. ஆனாலும் ஆண்டவர் எப்படியாவது என்னை காப்பாற்றுவார், ஆண்டவர் எப்படியாவது என்னை நடத்துவாருங்கிற ஒரு ஏக்கத்தோட அந்த பாரத்தில் அந்த ஆண்டவர் மேலே உள்ள நம்பிக்கையில் நான் கடந்து போகிறேன். ஆண்டவரை நோக்கி சொல்லுங்க, உங்கள் கிருபை என்னை தாங்கட்டும், உங்கள் கிருபை என்னை தாங்கட்டும், உங்கள் கிருபை என்னை பலப்படுத்தட்டும், உங்கள் கிருபை நன்மை எங்களை ஸ்திரப்படுத்தட்டும். இயேசுவே எங்களுக்கு உதவி செய்யுங்க, இயேசுவே எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரும் ஒரு ரெண்டு நிமிடம் அப்படியே உங்களுக்காக ஜெபம் பண்ணுவீங்களா? இந்த இடத்துல இயேசு கடந்து வந்திருக்கிறார், இந்த இடத்துல இயேசு கடந்து வந்திருக்கிறார். அவர் உங்க பாரங்களை மாற்றுகிற கர்த்தர், அவர் உங்க பாரங்களை மாற்றுகிற கர்த்தர். சிலருடைய
ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் அதுதான். நான் உன் தேவைகளை சந்திக்கிற கர்த்தர், உன் தேவைகளை சந்திக்கிற கர்த்தர், நான் நித்தம் உனக்கு நன்மையானதை செய்கிற கர்த்தர். அப்படியே இயேசுகிட்ட சொல்லுங்க, என்னை பலப்படுத்துங்க ஏசப்பா, என்னை பலப்படுத்துங்க, என்னை பலப்படுத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே உங்க கிருபை, ஆண்டவரே உங்க கிருபை. ஒவ்வொரு பிள்ளைகளை இயேசுகிடத்துல சொல்லுங்க, என்னை பலப்படுத்தணும். என் சூழ்நிலை உங்களுக்கு தெரியும், என் குடும்ப நிலை உங்களுக்கு தெரியும். ஆண்டவரே எனக்கு கிருபை கட்டளையிடுங்க. ஆண்டவரே எனக்கு கிருபை கட்டளையிடுங்க ஏசப்பா. ஆண்டவரே எனக்கு கிருபை கட்டளை. இயேசுவை நோக்கி எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எனக்கு இரக்கத்தை காண்பிங்க ஆண்டவரே. உங்களை எந்த இடத்துல நான் துக்கப்படுத்தினேனோ, உங்களை எந்த இடத்துல வருத்தப்படுத்தினேனோ, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா.
ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க பார்க்கலாம். உங்கள சிலரை குறித்து ஆண்டவர் பேசுகிற காரியம், இந்த சபையில முக்கியமான காரியத்தை சொன்னார். நான் ரொம்ப துக்கமாக இருக்கிறேன், இந்த பிள்ளைகள் என்னை விட்டு வெகுவாய் தூரமாய் இருக்கிறார்கள். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, ஜெபம், இயேசுவை தேடுகிற அனுபவங்களை கவனித்து பாருங்க. எத்தனை பேருக்கு தெரியும் நான் நித்தமும் தெய்வ சமூகத்தில் எப்போதும் தரித்திருக்கிற ஒரு மகள் என்று? ஜெபத்துல எத்தனை பேருக்கு இன்னும் தளர்வு உண்டு? ஜெபத்துல எத்தனை பேருக்கு இயேசு விட்டு தூரமாயிருக்கிற அனுபவங்கள் உண்டு? ஒரு விஷயம் கூட உங்களை கவனிச்சு பாருங்க. நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று ஒரு குறை உன்னிடத்துல உண்டு. நீ உலகத்தை நேசித்து கடந்து போகிறாய் என்கிற ஒரு சூழ்நிலை உன்னிடத்துல உண்டு.
இயேசுவுக்கு வருத்தமா இருக்கும்ல, என் பிள்ளை என்கிட்ட இல்லன்னு. ஒருவேளை நமக்கு பிடிச்ச ஒரு ஆளு நம்ம கிட்ட பேசல அப்படின்னா சோமனும் இல்ல, என் பிள்ளை என்கிட்ட பேசல, என் குடும்பத்துல இப்படிப்பட்ட ஒரு கவலை, ஒரு போராட்டம் இருக்குது, ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமை இல்லைன்னு நம்ம ஜோமனும் இல்ல. இயேசுவுக்கு இருக்குல்ல உங்களுக்கு அவரோட ஐக்கியம் இல்லைன்னா என் பிள்ளை என்கிட்ட ஜோம் பண்ணலன்னு. எத்தனை பேர் ஆண்டவர்கிட்ட இருக்கிற உறவுகள்ல குறைவு இருக்கு. அவங்க ஒரு நிமிடம் வலது கரங்களை உயர்த்தி உங்களுக்கு ஆண்டவருக்கு உறவு குறைவா இருந்தா அவங்க ஒப்பு கொடுங்க. என் ஆவிக்குரிய வாழ்க்கைய ஜெப நேரம் நான் உங்களை தேடுறதில்ல. உண்மையிலேயே இயேசு இந்த இடத்துல துக்கத்தோடு நிற்கிறாருங்க. ஒரு காரியத்தை இழந்தா இயேசுக்கு எவ்வளவு வருத்தம் இருக்கும் தெரியுமா?
ஆண்டவரை நோக்கி பாருங்க. எனக்கு கிருபை செய்யுங்க ஏசப்பா,
எனக்கு கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே என்னோட இணைத்திருக்கக்கூடிய ஜெப வாழ்க்கை எனக்கு தாங்க. நான் அதிகமாய் தேடுகிற ஒரு பாத்திரமாய் மாறட்டும் ஆண்டவரே. அதிகமாய் உம்மை தேடுகிற பாத்திரமாய் மாறட்டும். எல்லாரும் கேளுங்க.
நானும் என் வீடும் என் வீட்டாரனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டாரனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கரு போல காத்தீரே நன்றி. எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி. என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே
எபினேசரே,
என் நினைவாயிருப்பவரே நன்றி நன்றி நன்றி. இதயத்தில் சுமந்தீரே நன்றி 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 நன்றி. கரு போல காத்தீரே நன்றி. ஆண்டவர்கிட்ட அப்படியே ஒப்பு கொடுங்க. என்னை பலப்படுத்தி காத்தீர், என்னை பலப்படுத்தி காத்தீர் ஆண்டவரே. இந்த வேளையில் உம்முடைய கரங்கள் எல்லா பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவே, தொடர்ந்து ஜெபத்தில் எங்களை பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. ஜெப நேரம் முழுவதும் உங்கள் நன்மையில் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். உட்காரும்.